சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குடிக்கிற தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து குக்கர் மூடி போட்டு நாலு விசில் வரவிட்டு இறக்கிக்கோங்க. அடுத்து தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் கூட அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வர மிளகாய், தக்காளி நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி தொக்கா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக வைங்க. இப்போ நல்லா பருப்பு வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சி அந்த பருப்பை சேர்த்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை சேர்த்துட்டு கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளி தண்ணியும் சேர்த்து இப்போ ஒரு கொதி வந்தால் போதும். கொதி வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி.